வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட பேர் Rajaboopathy, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், Radian IAS Academy. Group 1 notification வந்திருக்கு. ஸோ இதில் என்னென்னலாம் சில issues அதை பற்றி நான் பேச போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, 70 வேகன்சி இருக்குது. ஸோ அதனால் அதை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. Group 1 examination உங்களுடைய டார்கெட்டாக வச்சிருப்பீங்க, உங்களோட ட்ரீமாக வச்சிருப்பீங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஏசிஎல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது வந்து Group 1ல ப்ரிலிம்ஸ் வரும், அதுக்கப்புறம் மெயின்ஸ் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் திரும்ப திரும்ப சொல்லியிருந்தேன், ஒரு டிசி எப்படி எழுதுவீங்களோ, ஒரு டிசி போஸ்ட்டுக்கு வரதுக்கு என்ன பண்ணுவீங்களோ, ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் Group 1ல இருக்கிற மாதிரி மெயின்ஸ் 3 பேப்பர், அதே மாதிரி தான் ஏசிஎல். இப்போ ஒரு DSP, assistant commission of commercial tax, அதே மாதிரி தான் ஏசிஎல் இங்கே கொண்டாந்துட்டாங்க. நீங்கள் அந்த சோசியாலஜியோ லேபர் லாவோ இதெல்லாம் நீங்கள் இப்போ படிக்க தேவையில்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனி டிகிரி படிச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதற்காகவே நிறைய பேர் வந்து லீவ் போட்டோ இல்லை ஏதாவது கஷ்டப்பட்டோ அந்த டிப்ளமோ இன் லேபர் அதெல்லாம் படித்தாங்க. இப்போ அதுக்கு வந்து ஒரு ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் கூட கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான இஷ்யூ என்ன அப்படின்னா, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 39, நிறைய ஸ்டேட்ஸில் 45 இருக்குது. இதுதான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மானிய கோரிக்கையில் வந்து அதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அதுக்குரிய ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பல வருடங்களாக இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம். பார்ப்போம் இப்போ இந்த இதுலையாவது நடக்குதா அப்படின்னு பார்க்கலாம். அப்படியே நடந்தால் கூட இடையில நோட்டிஃபிகேஷன் வந்தால் கூட ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துட்டு வந்து இடையில பண்ணலாம், கொஞ்சம் வைக்கலாம், பார்க்கலாம் எப்படி நடக்கும். ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி. இந்த distribution of vacancy will be intimated later அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான இது. நிறைய தேர்வர்களை வந்து மன உளைச்சலுக்கு உள்ளார். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஹெச் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் வேகன்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 84 வேகன்சி அதற்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் ஒவ்வொன்று கிடச்சிரும், ஒரு மினிமம் ஒன்றாவது கிடச்சிரும். இப்போ 70 வேகன்சி தான் அப்படின்னு இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிஹெச் எடுத்துக்கங்களேன். ஒரு பிஹெச்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 இயர்ஸ் எலிஜிபிலிட்டி இருக்குது. அதனால் அவங்க வந்து எழுதுவாங்க. அப்படி அவங்க எழுதும்போது இப்போ ஒருத்தர் லோ விஷன் வச்சுங்க, லோ விஷன் அவர் கிடைக்குமா கிடைக்காதானே தெரியல. அவருக்கு வேக்கண்ட்டே இல்லை அப்படின்னா அப்புறம் எழுதுறதே வேஸ்ட் ஆகிடும். அது வந்து சில சமயம் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்ஸ் முடிஞ்சோட போட்டாங்கன்னா இன்னும் கொடுமையாகும். அப்போ மெயின்ஸ் அவர் எழுதி கடைசியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு போஸ்ட்டே இல்லாமல் ஆயிரும். ஒரு டெஃப் அண்ட் டம் அந்த அவங்களுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி. இது மாதிரி இப்போ ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிசிஎம்முக்கே எதுவுமே இல்லாமல் இருந்தது, சரிங்களா? பிசி முஸ்லீமுக்கே எதுவுமே இல்லாமல் இருந்தது. அப்போ அவங்க வந்து open category, general category cut ஆஃப்ல வருவாங்க. அவங்க கூட ஜென்ரல் கேட்டகரியில் வந்துருவாங்க. பட் இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி தெரிஞ்சுன்னா ஒரு கான்ஃபிடென்ட்டோட இன்னும் கொஞ்சம் படிப்பாங்க. ஸோ அதனால இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்போதே கொடுக்கணும். அதுதான் இது வந்து இல்லைன்னா தேர்வர்களை வந்து எவ்ரி டைம் வந்து ஏதாவது ஒரு மன உளைச்சலை வந்து TNPSC ஏற்படுத்திக்கிட்டே தான் இருக்கு. சில வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வந்து உடனே அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்போதே வந்துடும். அப்பதான் அந்த மாதிரி பண்றாங்க. ஃபைனல் ரிசல்ட்ஸ் போட்டு கவுன்சிலிங்க்கு முன்னாடிலாம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி விடுறாங்க. கொடுமை இதெல்லாம். அது மாதிரி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 70 போஸ்ட்ல வந்து கிட்டத்தட்ட 28 தான். எல்லாருமே டெபுட்டி கலெக்டர் தான் எய்ம் பண்ணுவீங்க. 28 வேகன்சி இருக்கு, ஞாபகம் வச்சு. 28 vacancy. Assistant commission of commercial டேக்ஸுங்கிற நல்ல போஸ்ட், அதுலேயும் 19 வேகன்சி இருக்கு. ஏஜ் லிமிட்டை 1/7/2025 வச்சிருக்காங்க. இப்போவே சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வர டேட்டில் வந்து உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கும். பட் 1/7/2025 போது எலிஜிபிலிட்டி இல்லாமல் இருக்கும். இதுவும் கொடுமை தானே.
ஒரு நாள் இருந்தால் கூட அக்செப்ட் பண்ணிக்காது. வேறு அந்த தேர்வு குறித்தில் ஏதாவது issues இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிரவும். நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். அதுக்கு ரிப்ளை உங்களுக்கு கிடைக்கும். வேறு கோர்ஸ் சம்மந்தப்பட்ட ஏதாவது டீட்டெயில் வேணும்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு ஒரு WhatsApp message அனுப்புங்க. நன்றி.